This video sponsored by buymote mobile app. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் 10th புக்லேருந்து 5வதுல இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ்லாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு மொழியில் உணர்த்தப்பட்டதை வேறொரு மொழியில் வெளியிடுவது மொழிபெயர்ப்பு என்கிறார் மணவை முஸ்தபா. ஒரு மொழி வளம் பெறவும் உலகத்துடன் உறவு கொள்ளவும் மொழிபெயர்ப்பு இன்றியமையாததாகவும் உலக நாகரிக வளர்ச்சிக்கும் பொருளியல் மேம்பாட்டிற்கும் மொழிபெயர்ப்பு ஒரு காரணமாகும் என்கிறார் மு. கு. ஜெகநாதர். மொழிபெயர்ப்பு தொடக்கம். மொழிபெயர்த்தல் என்ற தொடரை தொல்காப்பியர் மரபியல் 98இல் குறிப்பிட்டுள்ளார். உலகப் போரின் போது அமெரிக்கா சரண் அடையாவிடில் குண்டு வீசப்படும் என்ற செய்தியை ஜப்பானுக்கு அனுப்பியதாகவும் அதற்கு ஜப்பான் மொகுசால்டு என்று விடை அனுப்பியதாகவும் கூறுவர். அந்த தொடரின் பொருள் தெரியாமல் அமெரிக்கா ஹிரோஷிமாவில் குண்டு வீசியது என்று சொல்கிறார்கள். அந்த தொடருக்கு பொருள் விடை தர அவகாசம் வேண்டும் என்பதாகும். ஆனால் அதற்கு அமெரிக்கர்கள் மறுக்கிறோம் என்று பொருள் கொண்டதாகவும் கூறுவர். இது உண்மையெனில் மொழிபெயர்ப்பு சரியாக அமையாததால் காலத்திற்கும் அழிவு வரும் களங்கம் நேர்ந்தது. பாரதியின் மொழிபெயர்ப்பு exhibition, East Indian Railways, revolution, strike இந்த வார்த்தைகளை வந்து பாரதி வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சுருக்காங்க. தெளிவாக பார்த்துக்குங்க. ரவீந்திரநாத் தாகூர் வங்க மொழியில் எழுதிய கவிதை தொகுப்பான கீதாஞ்சலியை ஆங்கிலத்தில் அவரே மொழிபெயர்த்த பிறகுதான் அவருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. ராகுல் சாங்கிருத்யாயன் 1942ஆம் ஆண்டு ஹைதராபாத் மத்திய சிறையில் இருந்தபோது வால்காவில் இருந்து கங்கை வரை என்ற நூலை இந்தி மொழியில் எழுதினார். அதனை 1949ஆம் ஆண்டு கனமுத்தையா என்பவர் தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட்டார். ஜெர்மனியில் ஓர் ஆண்டில் பிற மொழிகளிலிருந்து 5000 நூல்கள் வரை மொழிபெயர்க்கப்படுகின்றன. புள்ளி விவரப்படி அதிகமான தமிழ் நூல்கள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. அவ்வரிசையில் முதலிடம் ஆங்கிலம், இரண்டாம் இடம் மலையாளம், அதைத் தொடர்ந்து அடுத்தடுத்த நிலைகளில் முறையே தெலுங்கு, இந்தி, கன்னடம், வடமொழி, ரஷ்ய மொழி, வங்க மொழி, மராத்திய மொழி போன்றவை ஆகும்.
எத்திசையும் புகழ் மணக்க பிரான்ஸ் தேசிய நூலகத்தில் தமிழ் ஏடுகளும் கையெழுத்துப் பிரதிகளும். பிரான்ஸ் தேசிய நூற்கூடத்தில் ஏறக்குறைய 1000 பழைய தமிழ் ஏடுகளும் கையெழுத்துப் பிரதிகளும் உள்ளன. இவற்றுள் சில இந்தியாவிலேயே கிடைக்காத படிகளும் ஏடுகளுமாம். பண்டைய காலத்தில் முதன் முதலாக ஐரோப்பியர் யாத்த இலக்கணங்களும் கையெழுத்துப் பிரதிகளும் இந்நூற்கூடத்தில் இருக்கின்றன. அங்கிருக்கும் தமிழ் நூல்களின் பட்டியல்களைப் படித்தபொழுது இன்றும் அச்சிடப் பெறாத நூல்கள் சிலவற்றின் தலைப்புகளைக் கண்டோம். மாணிக்கவாசகர் பிள்ளைத்தமிழ், சரளி புத்தகம், புதுச்சேரி அம்மன் பிள்ளைத்தமிழ் முதலிய நூல்கள் அங்கு உள்ளன. 10th புக்கில் வந்து ஐந்தாவது இயலில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்லாம் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து ஆறாவது இயலுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.